எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பதாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். நேபாள பிரதமரை சந்தித்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுலாத்துறையில் எதிர்பார்க்கப்படும் பாரிய மைல்கல்.
அரச இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல், முடங்கிய சேவைகள் வழமைக்கு. மது போதையில் வாகனங்களை செலுத்திய ஐநூற்றி ஒரு சாரதிகள் கைது. கனடாவில் இடம்பெற்ற விசித்திரமான சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு ஐந்து மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் ஐந்து மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சைபர் தாக்குதலுக்குள்ளான அரசு அச்சக திணைக்களத்தின் இணையதளமும் காவல்துறையின் யூடியூப் சேனலும் தற்போது மீளமைக்கப்பட்டு வருவதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இன்றைய தினத்துக்குள் இவற்றை வழமைக்கு கொண்டுவர முடியும் என அதன் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த சைபர் தாக்குதல்களை எந்த தரப்பினர் நடத்தினார்கள் என்பது குறித்து உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை அச்சக திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அதன் தரவுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்கள் முழுவதும் சைபர் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒரு விரிவான உக்தி உருவாக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர கால பதிலளிப்பு குழு தெரிவித்திருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது இடம்பெற்ற சைபர் தாக்குதல் தொடர்பில் இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு மன்ற விசாரணை ஆரம்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலியை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு இன்று வியாழக்கிழமை நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் நடைபெற்றுள்ளது. ஒரு வார கால விஜயத்தை மேற்கொண்டு கடந்த டிசம்பர் மாதம் இந்தியா சென்ற ரணில் விக்ரமசிங்கே அங்கிருந்து நேபாளத்துக்கு சென்று அந்நாட்டு பிரதமரை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தல் மற்றும் இரு தெற்காசிய நாடுகளின் பரஸ்பர நலன்களில் பல்வேறுபட்ட அம்சங்கள் குறித்து கலந்துரையாடல்களில் இடம்பெற்றிருந்தன. நேபாளி காங்கிரசின் சட்டமன்ற உறுப்பினராக தொழிலதிபர் பிராத் சௌத்ரியும் கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்று செயலகம் வெளியிட்டுள்ள தகவல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மது போதையில் வாகனங்களை செலுத்தியதாக கூறப்படும் ஐநூற்றி ஒன்பது சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரியவின் பணிக்குறைக்கமைய நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இந்த வாகன சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் ஐயாயிரத்தி நானூற்றி பதினைந்து வாகன சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் ஐநூற்றி ஒன்பது சாரதிகளும், பாதுகாப்பற்ற முறையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஒன்பது சாரதிகளும், அதிவேகத்தில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் ஐம்பத்தி ஒன்பது சாரதிகளும், சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தஞ்சு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இவ்வருடம் சுற்றுலாத்துறையில் மூலம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டில் நிலவும் பொருளாதார திவால் நிலையில் இருந்து விடுபட சுற்றுலாத்துறையை மேம்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை விமானம் மூலம் கூட கொண்டு செல்வது, சுற்றுலாத்துறை மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணியிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வது, நாட்டின் கடனை செலுத்துவது போன்றவற்றின் மூலம் நாட்டை பொருளாதார திவால் நிலையிலிருந்து காப்பாற்ற முடியும் எனவும் பிரதி அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது லட்சத்துக்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிகிரியா, எல்ல, யாழ போன்ற இடங்களில் நீண்ட வரிசையில் நிற்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் வங்கிக் கொள்ளையில் ஈடுபட முயற்சித்த நபரின் சைக்கிள் களவாடப்பட்டுள்ளது. கனடாவில் ஹமில்டனில் இந்த வங்கிக் கொள்ளை முயற்சி இடம்பெற்றுள்ளது. மொன்றியலில் வங்கியில் கிளை ஒன்றில் புகுந்த நபர் ஒருவர் வங்கி பணியாளர்களை அச்சுறுத்தி பணம் கொள்ளையிட முயற்சித்துள்ளார். துப்பாக்கி இருப்பதாக கூறி குறித்த வங்கி பணியாளரை அச்சுறுத்தியுள்ளார். இதன்போது சக வங்கி பணியாளர்கள் குறித்த கொள்கைகளை தடுக்க முயற்சித்தார்கள். இச்சம்பவத்தின் போது கொள்ளையரால் பணம் கொள்ளையிட முடியவில்லை எனவும் வெறுங்கையுடன் வண்டியை விட்டு தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சைக்கிள் ஒன்றில் வங்கியில் கொள்ளையிடச் சென்ற நபர் குறித்த நபர் வெளியே நிறுத்தி இந்த சைக்கிளை தேடியுள்ளார். எனினும் குறித்த சைக்கிளை வேறு ஒருவர் களவாடி சென்றுள்ளார். இதனால் குறித்த வங்கிக் கொள்ளையில் கால்நடையாகவே சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். வங்கிக் கொள்ளையில் ஈடுபட்ட முயற்சித்த நபர் மற்றும் சைக்கிளை கொள்ளையிட்ட நபர் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பதாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். நேபாள பிரதமரை சந்தித்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுலாத்துறையில் எதிர்பார்க்கப்படும் பாரிய மைல்கல்.
அரச இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல், முடங்கிய சேவைகள் வழமைக்கு. மது போதையில் வாகனங்களை செலுத்திய ஐநூற்றி ஒரு சாரதிகள் கைது. கனடாவில் இடம்பெற்ற விசித்திரமான சம்பவம்.